இந்தியாவின் பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவராக தமிழகத்தைச் சேர்ந்த சி.பி.ராதாகிருஷ்ணன் தேர்வாகியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக போட்டியிட்ட சி.பி.ராதாகிருஷ்ணன் நானூற்று ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் வெற்றி பெற்றுள்ளார். இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிட்ட சுதர்ஷன் ரெட்டிக்கு முன்னூறு வாக்குகள் மட்டுமே பதிவாகின. பதிவான எழுநூற்று அறுபத்தி ஏழு வாக்குகளில் பதினைந்து வாக்குகள் செல்லாதவை என அறிவிக்கப்பட்ட நிலையில் எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் செல்லத்தக்க வாக்குகள் ஆகும். இந்தியா கூட்டணிக்கு முன்னூற்று பதினைந்து வாக்குகள் எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் பதினைந்து வாக்குகள் செல்லாதவையாக அறிவிக்கப்பட்டன. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிர்பார்த்ததை விட கூடுதலாக இருபத்தி ஐந்து வாக்குகள் கிடைத்ததால் இந்தியா கூட்டணி கட்சியினர் வாக்களித்திருக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. ஜனநாயகத்திற்கு ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சியும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் என்று குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சி.பி.ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் சி.பி.ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள் விக்ஷித் பாரத் வேண்டுமென்றால் எல்லாவற்றிலும் அரசியல் செய்யக்கூடாது என்று குடியரசு துணைத் தலைவர் சி.பி.ராதாகிருஷ்ணன் கூறினார். தேர்தல் முடிந்ததும் அரசியலை மறந்து நாட்டின் வளர்ச்சிக்கு அனைவரும் பங்களிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். புதிய பதவியில் நாட்டின் வளர்ச்சிக்காக தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன் என்றும் உறுதியளித்தார். இந்தியா கூட்டணி இந்த தேர்தலை சித்தாந்த போராட்டம் என்று கூறினாலும் தேசியவாத சிந்தனையே வெற்றி பெற்றது எனவும் கூறினார்.